ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதிக்குரிய பரலோக மன்னா. யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். வசனத்திற்குரிய விளக்கம். உண்மை சீசனாக இருப்பவர்கள் கிறிஸ்துவின் போதகங்களை கேட்டு அவைகளிலே நிலைத்திருக்கும் போது அறியாமையிலும் மூட பக்தியிலிருந்தும் விடுதலை பெற்றவனாக மட்டுமல்ல, பாவ செய்கைகளிலுமிருந்து விடுதலை பெறுகிறார்கள். தேவ சித்தத்தை சத்தியத்தின் மூலம் இவர்கள் அறிந்திருக்கிறதினால் தங்கள் பலவீனங்களை உணருவார்கள். இதனால் இவர்களுடைய விடுதலை இவர்களுக்கு ஆசீர்வாதமாகவே காணப்படுமே அல்லாமல் ஒருபோதும் இடையூறை வருவிக்காது. இவர்கள் தங்களை குறித்து பெருமை பாராட்டாமல் மனத்தாழ்மை உள்ளவர்களாய் இருப்பார்கள். கோபம் கொள்ளாமல் பொறுமையாய் இருப்பார்கள். தன்னிச்சை உள்ளவர்களாய் இராமல் உதார குணம் உள்ளவர்களாய் இருப்பார்கள். கசப்பும் அதிருப்தியும் உள்ளவர்களாய் இராமல் சந்தோஷமும் சமாதானமுமாய் இருப்பார்கள். உண்மையாக தேவனுடைய குமாரனே நம்மை சகல இக்கட்டுகளிலும் இருந்து நீக்கி விடுதலையை கட்டளையிடுவார். ஆமேன்.